என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இரண்டு நிகழ்வுகளை வந்து பார்க்க போகிறோம். முதலாவது வந்து இது வந்து 24/5/2024 செய்ய சொன்னது. அதுக்கு முதலே இதை செய்த நான், ஆனால் பதிவு செய்யலை இந்த வீடியோவை. முதலாவது ஆண்டு நினைவு நாள் மனோன்மணி கண்ணையா, மனோன்மணி கண்ணையா என்று சொல்லக்கூடிய வாட முதலாவது ஆண்டு நினைவு நாள். இந்த முதலாவது ஆண்டு நினைவு நாளை சிறப்பிக்கிற விதமாக லண்டனில் இருந்து அவருடைய குடும்பத்தினர், பிள்ளைகள், மைத்துனர் இணைந்து சொல்லியிருந்தார்கள், எங்களுடைய பகுதியில் இருக்கிற உறவுகளுக்கு 150 பேருக்கு அழகான ஒரு சமைத்த சைவ உணவையும் ஏற்பாடு செய்து, அதே மாதிரி ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல் இதையும் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து வழங்கியிருந்தாங்க. எங்களுடைய kilinochchi மாவட்டத்தில் அமைந்திருக்கிற கல்லாறு என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு ஏற்கனவே வழங்கியிருந்த நான் அதை வந்து பதிவு செய்யலை, அதை இன்றைய தினம்தான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த மனோன்மணி கண்ணையா என்று சொல்லக்கூடியவ வந்து வதிவிடம் இலங்கை, இந்தியா இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து இருந்திருக்கிறா. அவட அந்த முதலாவது ஆண்டு நினைவு நாளில் இந்த உதவியை வந்து வழங்கி இருக்கிறோம் அவர்களுடைய குடும்பத்தினர், பிள்ளைகள், உறவினர், மைத்தினர். அதே மாதிரி மனோன்மணி கண்ணையா அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். தாய்லாந்து பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தேன் நான், உங்களுக்கு அது தெரியும். அப்போ அந்த பயணம் மேற்கொள்ள இருப்பதால் அந்த டேட்டுக்கு அதை செய்ய முடியாது என்ற காரணத்தால் அதை ஏற்கனவே முன்கூட்டியே வந்து இந்த நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து அழகான ஒரு சமையலை வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த பதிவை வந்து பதிவேற்ற முடியலை. அப்போ இன்றைய தினம்தான் அதை வந்து பதிவேற்றி இருக்கிறேன். இந்த உதவியை வழங்கிய உறவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமநாதபுரம் வயலூர் முருகன் கோயில், இது வந்து எந்த கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வட்டக்கச்சி ராமநாதபுரம் வயலூர் முருகன் கோயில் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த kilinochchi பகுதியில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த கோயில் நிர்வாகத்தினர் வந்து தெரிவிச்சிருந்தார்கள், இந்த கோயில் கட்டி குறையில் சில சில வேலைகள் வந்து இருப்பதாக. இந்த பகுதியில் இருக்கிற உறவுகள் வெளியில் இருக்கிறீங்க, ஒரு சில உறவுகள் வந்து வெளியில் இருக்கிறீங்க, இந்த நாட்டுக்கு வந்து போயக்குள்ளே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யக்குள்ள அந்த கோயிலில் ஒரு சில வேலைகள் கட்டி குறையில் வந்து இருக்குது. அப்போ அந்த வேலையை முடிக்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இது தொடர்பாகவும் இதில் வந்து ஒரு பதிவு ஒன்று செய்து விடுங்க தம்பின்னு சொல்லி செய்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு ஏன் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், லோகராசா என்று சொல்லக்கூடியவர் சுவிஸ் நாட்டில் இருந்து அவருடைய குடும்பத்தினர், அவர் அவருடைய மனைவி, பிள்ளைகள் என்று சொல்லி எல்லாரும் இணைந்து வருகை தந்திருந்தார்கள். அங்கேருந்து வர்றதுக்கு முதல் என்னிட்ட வந்து தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தார், நான் வந்து இருக்கிறது ராமநாதபுரம் தான் என்னுடைய சொந்த இடம். அப்போ இந்த ராமநாதபுரத்தில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து தான் உதவி வழங்க விரும்புவதாக வந்து தெரிவிச்சிருந்தார். என்னுடைய வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக பார்ப்பதாகவும், தான் நாட்டுக்கு வந்து ஒரு 20 வருடங்களுக்கு மேலாகவும் அப்போ இப்போ ஒருக்கா வர இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தார். அப்போ நான் சொன்னேன், தாய்லாந்து ஒருக்கா போயிட்டு வந்து வர நீங்களும் வர சரியாக இருக்குமென்று. அதே மாதிரி அவர் வந்து வருகை தந்திருந்தார். அப்போ அதற்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்ய சொல்லி என்னிட்ட வந்து சொல்லியிருந்தார். பொதி வளங்களுக்குரிய ஏற்பாட்டையும் அதே மாதிரி மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்குரிய ஏற்பாட்டையும் இப்போ உண்மையிலேயே தேவையுடைய மக்களை வந்து தெரிவு செய்து நீங்கள் அவர்களுடைய விவரங்களை வந்து எடுத்து வைங்க. நான் வந்தோடனே வயலூர் முருகன் கோயிலில் வந்து ஒரு பூசை ஒன்று செய்ய இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் சின்னல்ல இருந்து வளர்ந்த இடம், இந்த அவர்களுடைய உறவுகள் எல்லாருமே வாழ்ந்து வளர்ந்த இடம். அப்போ அதை வந்து அந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தார். வந்து அங்கே வந்து பூசை நிகழ்வுகளில் வந்து கலந்து கொண்டிருந்தார். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோட வந்து பூசை நிகழ்வுகளை வந்து ஏற்பாடு செய்து அழகான ஒரு நிகழ்வு வந்து நடைபெற்றிருந்தது. அப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே வந்து வயலூர் முருகன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அப்போ நேற்றைய நிகழ்வு ஃபுல்லாகவே வயலூர் முருகன் கோயிலில் தான் நடைபெற்றது. அப்போ பின்னேரம் தான் வீட்டுக்கு வந்திருந்தேன் நான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வயலூர் முருகன் கோயில்னு சொன்னாங்க. சூரன் போர் நடக்கிற ஒரு கோயில் அது வந்து kilinochchi யில் கந்தசாமி கோயில், அதே மாதிரி வயலூர் முருகன் கோயில் இந்த சூரன் போர் நடக்கிற இடங்களாக வந்து இருக்கிறது. இப்போ அந்த கோயிலில் வந்து அழகான ஒரு சமையல் அன்னதான நிகழ்வு வந்து நீளமான ஒரு அன்னதான மண்டபம் இருக்குது. அதே மாதிரி சிறிய ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. உங்களோட கல்யாண நிகழ்வுகள் அதுகளை செய்ய நினைக்கிற உறவுகள் கூட அங்கே போய் அந்த இடத்துல ஒரு கல்யாண நிகழ்வு செய்து அங்கேயே ஒரு பந்தி வைக்கிற நிகழ்வையும் வந்து செய்யக்கூடிய மாதிரிக்கு பெரிய மண்டபமும் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து நான் நேற்றைய தினம்தான் போன இடத்துல வந்து பார்த்தேன். நான் இவ்வளோ காலம் போய் அந்த கோயிலுக்கு வந்து போய் யுத்தத்துக்கு முதல் வந்து போயிருக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த கோயிலுக்கு வந்து போக எனக்கு வாய்ப்பும் கிடைக்கல, போகவும் இல்லை. அப்போ நேற்றைய தினம் லோகராசான்னு சொல்லக்கூடியவர் வர்றார். அப்போ அவருடைய அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கிறதுக்கு அவர் அந்த கோயிலில் தான் ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், அன்னதானம், அன்னதான சாப்பாடு, அன்னதான சோறுன்றாலே அதுக்கு ஒரு தனி டேஸ்ட். அந்த டேஸ்ட் அது வீட்டில் சமைச்சா வராது. எங்கேயும் நான் அது வரைக்கும் பார்த்ததில்லை. நானும் சமையல் செய்து கொடுக்குறேன், ஆனால் அந்த டேஸ்ட்டுக்கு வர்றதில்லை. அது ஒரு வேறுபட்ட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அன்னதான சோறு கோயில்களில் வழங்குறதுல வந்து ஒரு தனித்தன்மை ஒன்று இருக்குது. அது என்ன மாதிரி அந்த சமையல் அப்படின்றது தெரியலை எனக்கு. ஆனால் அதுக்குன்ற ஒரு தனி டேஸ்ட். முந்தியெல்லாம் கோயிலுக்கு நாங்கள் வலிக்கிறேன்னு சொன்னால் பொக்கெட்டில் ஒரு சொப்பின் இருக்கும். அங்கே அழகாக சாப்பிட்டு போட்டு பேக்லையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கும் கொண்டு அழகாக வந்து சேருவோம். 10 நாள் திருவிழா, 15 நாள் திருவிழா என்று சொன்னால் ஓஹோ கொண்டு மதிய சாப்பாடு சமையல் இருக்காது. கோயிலுக்கு போயாச்சு, கோயில் பூசையில் கலந்து கொண்டாச்சு. மதியம் வரைக்குள்ளே அழகான ஒரு சாப்பாட்டோட வந்து வீடு சேருவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதி வழங்கல் நிகழ்வு 5000 ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை வந்து வழங்கணும், 60 குடும்பங்களை வந்து தெரிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். உண்மையிலேயே தேவையுடைய குடும்பங்களை 60 குடும்பங்களை ராமநாதபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து தெரிவு செய்து எடுத்திருந்தேன் நான். அவர்களுக்கு வந்து சாரி வழங்கணும், அதே மாதிரி ஐங்கர் என்று சொல்லி எல்லாத்தையும் வந்து ஏற்பாடு செய்திருந்தார். சாரியெல்லாம் இங்கே இல்லை, சுவிஸில் இருந்தே, ஸ்வீடன் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டில் இருந்தே நேரடியாக வந்து கொண்டு வந்திருந்தார்கள். இங்கே உள்ள உறவுகளுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி 20 வருடத்துக்கு பிறகு இந்த நாட்டுக்கு வந்து வந்திருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தார். உண்மையிலேயே இறுதி யுத்தத்தில் தங்களுடைய உறவுகளையும் வந்து இழந்திருக்க, தன்னுடைய தாயாரை வந்து இழந்ததாக வந்து கண்கலங்கி தெரிவிச்சிருந்தார். இந்த இந்த மக்களுக்கான இந்த உதவியை வந்து வழங்குறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவருடைய தாய் தந்தை பொன்னத்துறை வள்ளிப்பிள்ளை மற்றும் பவா சண்முகம் பிள்ளைகள் கமலாசினி சந்திரராசா இவர்களுடைய ஞாபகார்த்தமாகத்தான் இதை வந்து வழங்குவதாக வந்து தெரிவிச்சிருந்தார். இந்த மக்களுக்கு, ராமநாதபுரம் மக்களுக்கு வந்து தான் வழங்கணும்னு சொல்லி தன்னுடைய அம்மாட ஆத்மா சாந்தி அடையணும், அது இந்த முள்ளிவாய்க்காலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இறுதி நேரத்தில் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழலில் வந்து அவ போய் மாட்டிட்டான்னு சொல்லியும் அந்த நேரம் அவர்கள் வந்து இங்கே இல்லை, வெளிநாட்டில் வந்து இருந்திருக்கிறார்கள். அவருடைய ஒரு சகோதரன் தான் இங்கே இருந்து பார்த்துருக்கிறார். அவரோட கையில் இருந்து தவறிட்டான். ஒரு இடத்துல செல் விழுந்த இடத்துல தவறிட்டோம். அப்படி எத்தனையோ உறவுகளுக்கு அந்த துயர சம்பவம் வந்து நடைபெற்றது. ஒரு இடத்துல இருக்கிறது, அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவோம் அப்படின்றதுக்குள்ளே அந்த இடத்துல செல் சரமாரியாக விழுந்தால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஓடி இருவினம். எங்கே போனது, எங்கே ஆக்கள் போனது, எங்கே நிற்கணுமன்றது யாரையும் யாரும் கண்டுபிடிச்சு கொள்ள முடியாமல் இறுதி நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்தது. அப்படி தன்னுடைய தாயாருக்கும் ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்ததாக வந்து தெரிவிச்சிருந்தார். தன்னுடைய சகோதரரோடு இருந்ததுன்னு சொல்லி திடீரென்று ஒரு இடத்துல செல் விழுந்த இடத்துல அம்மாவை காணேண்டு பவாட ஞாபகார்த்தமாகத்தான் இதை வந்து செய்திருந்தார். பொன்னத்துறை வள்ளிப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய வாடை தன்னுடைய கிராமத்தில் சொந்த ஊருக்கு வந்து அதுவும் 20 வருடங்களுக்கு பிறகு வந்து செய்யக்குள்ள அவருடைய மகனும் வந்து வந்திருந்தார். tamil நல்லா கதைக்கக்கூடிய ஒரு இதோடு இருக்கணும். அங்கே பிறந்து வளர்ந்திருந்தாலும் tamil தெளிவாக பேசினோம். எங்களை விட தெளிவான tamil பேசக்கூடிய tamil பண்பாடுகள் கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்களாக வந்திருந்தார்கள். அந்த கோயில் பூசையில் அவர் வந்து கலந்து கொண்டதை வந்து பார்க்கக்குள்ள எனக்கே வந்து வியப்பாக இருந்தது. எங்களுடைய பகுதியில் இருக்கிற பிள்ளைகள் கூட இப்படி இதாக வந்து கலந்து கொள்ள மாட்டினோம். ஆனால் அவர்கள் ஒரு வேறு நாட்டில் இருந்தாலும் எங்களுடைய பண்பாடுகளை வந்து இப்படி பின்பற்றி வாழினோம் அப்படின்னு சொல்லி நினைக்க அப்படி நிறைய உறவுகள் இருக்கணும். இங்கே இருக்கிற உறவுகளை விட எங்களுடைய வெளிநாடுகளில் உள்ள உறவுகள் எங்களுடைய tamil கலாச்சாரம், பண்பாடு, மொழி எல்லாத்தையுமே நேசிக்கிறது வந்து கூட, அதாவது வந்து தாய் இருக்கும் வரை தாய் அருமை தெரியாதுண்டு. அதே மாதிரி நாட்டை விட்டு போனோன்னே நாட்டில் ஒரு அளப்பெரிய பற்று வந்து இருக்கும். இந்த நாட்டுக்குள்ளேயே இருக்கேக்குள்ளே இல்லாத ஒரு பற்று நாட்டை விட்டு வெளியே போனோன்னே பிரிஞ்சு இருக்கேக்குள்ளே அதில் அதிகளவு பற்று வர்றதை நானும் உணர்ந்திருக்கிறேன். அதே மாதிரி நிறைய உறவுகள் வந்து வெளியில் உள்ள உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படித்தான் ஒரு உணர்வு இருக்கும். அது வந்து இந்த நாட்டை விட்டு வெளியே போனால் மட்டும்தான் அந்த உணர்வு வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஒரு ஆள் பக்கத்தில் ஒரு உறவு இருக்கேக்குள்ளே அந்த அருமை தெரியாதுன்னுவாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த பெட்டி திங்க் பண்ணுவோம். அதுபோலத்தான் இந்த ஒரு நிகழ்வும் உண்மையிலேயே சிறப்பான ஒரு நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து நிறைவான உதவியை வந்து வழங்கியிருந்தார். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நிறைய உறவுகள் வந்து பயனடைஞ்சிருந்தார்கள். நேற்றைய தினம் வந்து முழு நிறைவோடு அங்கே வந்து கலந்து கொண்ட மக்கள் வந்து போனதை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவரும் வந்து சந்தோஷம் அடைஞ்சிருந்தார். கொடுக்கிற மனநிலை அப்படின்றது வந்து ஈஸியில் எல்லாருக்குமே வராது. 100 வீதமான மக்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் 25% மக்கள் தான் அந்த கொடுக்குற மனநிலையில் இருக்கிற மக்கள். அந்த மக்களின் ஊடாகத்தான் இந்த பகுதிகளில் வந்து நிறைய உறவுகளுக்கு வந்து உதவி வந்து கிடைச்சி கொண்டிருக்குது. கஷ்டப்பட்டு உழைக்கிற பணம், பணம் வந்து சும்மா வராது. அந்த பணத்தை கொடுக்குறதுக்கு மனம் எல்லாருக்குமே ஈஸியாக வருமான்னு கேட்டால் இல்லை. இப்படி இருக்கிற உறவுகள் இருக்கினம். அதால் தான் இந்த பூமி இன்னும் இயங்கி கொண்டிருக்குது. அன்பு கொண்டு கொண்டு இருக்கணும், கொடுக்குறதுக்கு மனம் இருக்கணும். இந்த உலகத்தில் கொண்டு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. உண்மையிலேயே அங்கே வந்து கலந்து கொண்டவர்கள் இப்போ நான் 60 பேரை தெரிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி 60 பேரை தெரிவு செய்ததுதான். ஆனால் அங்கே வந்து அதிகளவான பேர் வந்து வந்துட்டு நம்ம இப்போ 5 பேருக்கு மேலே வந்தவ இப்போ அவைகளுக்கு வந்து பணமாக வந்து கொடுத்திருந்தார். பொருட்களை வந்து நாங்கள் கொண்டு வரையில் சரி நீங்கள் நம்பி இதில் வந்துட்டீங்க, இடத்துல வந்து நின்று இருக்கிறீங்க உங்களுக்குன்னு சொல்லி அதை கொடுத்ததையும் வந்து பார்த்துருந்தேன் நான். உண்மையிலேயே அவர்கள் வந்து மனம் அதில் கலந்து கொண்டவர்கள் அனைவருமே மனம் கோணக்கூடாது, கவலையோடு போகக்கூடாது அப்படின்றதில் வந்து தெளிவாக இருந்தவர். அப்போ அதன் அடிப்படையில் வந்து அங்கே வந்து பெற்றுக்கொள்ளாத மக்களுக்கும் பணத்தை வந்து கொடுத்து அனுப்பியிருந்தார். உண்மையிலேயே ஒரு உதவி என்று செய்தால் இந்த மாதிரி செய்யணும். அங்கே வந்து 5000 ரூபா பெறுமதியான பொருள், அதே மாதிரி ஐங்கர், அதே மாதிரி தரமான சாரி, இந்த தரமான சாரியையும் வந்து கொண்டு வந்து வழங்கியிருந்தார். அங்கே வந்து கலந்து கொண்ட மக்கள் நிறைவாக போயிச்சினம் அப்படின்றத வந்து நானும் வந்து பார்த்துருந்தேன். நான் ஒரு முழு நிறைவாக அந்த மக்களை வந்து அனுப்பி விட்டு இருந்துச்சினம். இது போல் நிறைய உறவுகள் உங்களோட உங்களோட பகுதிகளுக்கு வந்து வரைக்குள்ள உண்மையிலேயே நீங்கள் சந்தோஷமாக உங்களோட பகுதியில் இருக்கிற உறவுகளை வந்து தெரிவு செய்து அவர்களுக்கு இப்படி வழங்கக்குள்ள ஒரு மன சந்தோஷம் ஏற்படும். அதே மாதிரி எங்களோட மக்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக வந்து இருக்கும். என்னத்தை தான் செய்தாலும் இலங்கையில் இப்போ ஒரு அம்மாவுக்கு வந்து குழாய் கிணறை வந்து அடித்து கொடுத்துருந்தேன்னா அந்த குழாய் கிணறு அடித்த அம்மாட்ட போய் பார்க்கக்குள்ள தோட்டம் செய்யலையான்னு சொன்னால் தோட்டம் செய்திருக்கிறா, பெரிய அளவில் செய்திருக்கிறா. அவள் பசலையை வந்து வேண்டி போட்டு மருந்துகள் வேண்டி அதை பாவிச்சு செய்த அளவுக்கு அந்த மரக்கறியை வந்து கொடுக்க முடியாமல் அங்கேயும் பின்தங்கித்தான் இருக்கணும். சரி வாழ்வாதாரம் ஒன்று செய்து கொடுத்து உயர்த்துவோம் ஒன்று கிணற அடித்து கொடுத்துட்டு போய் அவளோட தோட்டத்தை வந்து காட்டுறா. இங்கே பாருங்கள் இவ்வளோத்துக்கு தோட்டம் செய்திருக்கிறேன், நான் பைத்தங்காயை கொண்டு போனால் இன்ன விலைக்கு தான் எடுக்கிறாங்க அப்படின்றக்குள்ள உண்மையிலேயே அவைகளுக்கு வந்து அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருந்து பைத்தங்காய விலையோ இப்போ பசலையை 300 ரூபாய்க்கு வேண்டி வைக்கணும், இல்லை 500 ரூபாய்க்கு அதுக்குரிய உற்பத்தி பொருட்களை வந்து வேண்டினோம்னு சொன்னால் விற்பனையும் அதே அளவுக்கு இருக்கணும். ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்குள்ள அதே அளவுக்கு விற்பனை ஒரு நிரந்தர விலை இருக்கணும். பைத்தங்காண்டா கிலோ இவ்வளவு தான், இவ்வளோத்தையும் கொள்வனவு செய்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு ஆக்கள் இருந்தால் ஒரு நேரம் ஏறி போகிறதும் ஒரு நேரம் டக்கண்டு இறங்குறதும் வந்து மக்களுக்கு ஒரு விவசாயிகளுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நம்பி ஒன்றை செய்து கொள்ள இல்லாத அதில் மனமுடைகிற மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை செய்ய முடியும். அதுதான் உண்மையிலேயே எங்களோட பகுதிகளில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இதில் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரி கொடுக்குற நிகழ்வை தான். சாரி வந்து ஸ்வீடனில் இருந்தே நேரடியாக வந்து கொண்டு வந்திருந்தார்கள். அப்போ அதில் தேவையுடைய மக்களை வந்து பார்த்து 50 சாரியும் 20 வேட்டியும் வந்து கொண்டு வந்திருந்தார்கள். இப்போ அதை வந்து பகிர்ந்தளிக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை வந்து போட்டு யாருக்கு எப்படி வந்து வழங்குவோம், ஒரு பொது இடத்துல வழங்கக்குள்ள பிரச்சனை இல்லாமல் வழங்கணும். அப்போ அந்த நிகழ்வில் வந்து எங்களால் வந்து அழைக்கப்பட்டிருந்த மக்கள், பொது வளங்களுக்காக அழைக்கப்பட்டிருந்த மக்களுக்கு சந்தோஷமாக சாரி, பெறுமதியான சாரியை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ எங்களோட பகுதிகளில் இருக்கிற ஆடைகளுக்கும் வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்களுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. இப்போ அங்கேருந்து கொண்டு வரைக்குள்ள அங்கேருந்து வர்ற உடுப்புகளாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, எங்களோட நாட்டில் இருக்கிறதுலேருந்து மாறுபட்டு இருக்கும். ஒரு எலக்ட்ரானிக் பொருளாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் அங்கே போகிறதுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குது, எங்களோட நாட்டுக்கு வர்றதுக்குன்ற ஒரு குவாலிட்டி இருக்குது. இதை நான் எல்லா விஷயத்துலையுமே வந்து பிரித்து பார்த்துருக்கணும். ஒரு போனாக இருந்தாலும் சரி, ஒரு உடுப்பாக இருந்தாலும் சரி, என்னதாக இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்றாற் போல் அங்கே உற்பத்தி செய்யப்படுது. சைனாட பொருள் இலங்கைக்கு வந்து வருது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு வர்ற சைனாட பொருள்கிட்ட தரம் வந்து வேறு. அதுவே தாய்லாந்துக்கு வந்து சைனாட உற்பத்தி போகுதுன்னு சொன்னால் அங்கே அவங்க உள்ளுக்கு எடுக்கிற அதோட தரம் வந்து வேறு. சைனாட பொருளாக இருந்தாலும் தரத்தால் வந்து கூடுதலாக வந்து இருக்குது. இப்போ நாட்டுக்கு ஏற்றாற் போல தான் உற்பத்திகளை வந்து உற்பத்தி செய்து இப்படி நம்ம இப்போ பொதுவாக இல்லாத ஒரு தரத்திலேயே உற்பத்தி செய்துட்டு எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யல அப்படின்றது வந்து தெரியுது. ஒரு சில பொருட்களில் வந்து பார்க்கல உண்மையாகவே தெரியுது. வயலூர் முருகன் கோயில் இதில் வந்து இந்த நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து வழங்கியிருந்தாங்க. உண்மையிலேயே அந்த வயலூர் முருகன் கோயில் நிர்வாகத்தினர் வந்து கேட்டது போல் யாராவது எங்களுடைய வட்டக்கச்சி பக்கத்தில் இருக்கிற முருக பக்தர்கள் வந்து இருக்கிறீங்க, கட்டாயம் இந்த வயலூர் முருகன் என்ற அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். கோயிலுக்கு போய் பார்த்து அந்த கோயில் ஆலயங்களை வந்து பெரிய அளவில் வளர்ச்சி. இப்போ இன்றைக்கு மண்டபத்தை யாரோ கட்டி வச்சபடியே அதில் அன்னதானம் வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது காலம் ஃபுல்லாக யாரோ ஒரு ஆள் அன்னதானம் போட்டுக்கொண்டே இருக்கும். யாரோ அந்த மண்டபத்தை பயன்படுத்தி சாப்பிட்டு கொண்டிருப்பினோம். அதே மாதிரி இந்த கோயில்களையும் வந்து கட்டி விடைக்கல அது ஒரு பெரிய அடையாளமாக வந்து கருதப்படுது. இப்போ வந்து மதங்களை பின்பற்றுங்க அப்படின்றத விட எங்களோட ஒரு அடையாளமாக எங்களை நாங்கள் அழிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இருக்கிற இதாக வந்து அதை பார்க்கணும். இப்போ ஆலயங்களை வந்து நான் அப்படித்தான் வந்து பார்க்குறது. ஒரு சிவன் ஆலயம் இருந்தால் நான் முதலே சொல்லியிருப்பேன், தமிழர் வாழ்ந்த பிரதேசமாகவும், அதுவே அங்கே அந்த வேறு வேறு சில ஆலயங்கள் இருக்கக்குள்ள அந்த இன மக்கள் தான் இருந்ததாக வந்து கருதப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் போயிட்டு ஒரு பிள்ளையார் சிலையை சிவன் சிலையை கண்டோன்னே எனக்கு வந்து ஒரு எண்ணம் வருது, எங்கட ஆக்கள் வந்து இங்கே வந்து இருந்திருக்கணும், இதுக்கு முதல்ல எங்கட ஆக்கள் வாழ்ந்திருக்கணும், எங்கட ஆக்கள்கிட்ட இது ஆட்சிக்குள்ளே இது வந்து இருந்திருக்கு இந்த நாடு அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போலத்தான் இந்த ஆலயங்கள் இதுகளை வந்து நிறுவுறதுல வந்து இருக்கிறது. உண்மையிலேயே எங்களோட ஒரு அடையாளமாக, பெரிய அடையாளமாக கருதப்படுறது அந்த ஆலயங்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் இந்த வயலூர் முருகன் கோயில், அதே மாதிரி ஒரு சில கோயில்கள் இருக்குது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோயில்கள். நான் இறை நம்பிக்கை உடையவனா அப்படி என்று கேட்டால், இறைவன் என்று ஒன்று இருக்குது, அது ஆற்றல் எல்லாமே ஒன்று தான். ஆனால் தனித்தனி பேர் வச்சு எல்லாரும் அழைக்கிறாங்க. ஒரு ஆற்றல் எங்களுக்கு மேலான ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத வந்து நம்புகிறேன். ஆனால் அதை கடந்து தனித்தனி கடவுள்களாக பிரித்து கும்பிட்றதுல ஈடுபாடு இல்லை. ஆனால் அந்த ஆலயங்களை வந்து கட்டுறதை வந்து விரும்புறதுக்கான காரணம் அது எங்களுடைய அடையாளம் ஆக கருதப்படுறது. நாங்கள் வாழ்ந்த எங்களோட சந்ததி எத்தனை சந்ததி முடிஞ்சாலும் நாங்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரமாக வந்து இருக்க போகிறது இந்த ஆலயங்கள் மட்டும்தான். நாங்கள் எல்லாம் நிலையற்றவர்கள், அழியக்கூடிய உடலோட இருக்கிற நாங்கள். ஆனால் ஒரு நிலையான பொருளாக வந்து இருக்கிறது இந்த சிலைகள், கட்டிடங்கள். இது அதால் எங்களோட சந்ததியினர் எந்த காலத்துலேயும் அதை வந்து பாதுகாத்து வாழவினம். இல்லாட்டி அதில் வேறு இடங்கள் வேறு சிலைகளை கொண்டு வந்து வச்சிடுவாங்க. வச்சுட்டா காலப்போக்கில் ஒரு காலம் கடந்து போய்க்குள்ள இது நாங்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது, நடக்க முற்படுது. அப்போ அதாலேயே இதுகளுக்கு வந்து நான் முக்கியத்துவம் கொடுத்தது. அதுக்கு முதல்ல எனக்கு அதோட முக்கியத்துவம் வந்து தெரியல. அதுக்கு பிறகுதான் இந்த ஆலயங்களோட முக்கியத்துவம் வந்து தெரிஞ்சது. இந்த ஆலயங்களை கட்டுறதும் இதுகளை வந்து பெரிய அளவில் செய்கிற. அதே மாதிரி இந்த வயலூர் முருகன் கோயில் நிர்வாகத்தினர் வந்து சொல்லியிருந்தார்கள். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில வேலைகள் வந்து செய்த குறையில் வந்து இருக்குது. இதை நீங்கள் உங்களோட பதிவில் வந்து போடுங்க. உண்மையிலேயே விருப்பமுள்ள பக்த அடியார்கள் வந்து அந்த உதவியை வந்து எங்களுக்கு நேரடியாக வந்து செய்யலாம். அப்படி செய்யக்குள்ள எங்களுக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதால் அதை மீண்டும் மீண்டும் கதைச்சிருக்கிறேன்.
பெரிய சந்தோஷம் இன்றைக்கு. இவ்வளவு மக்களும் வந்து இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்படி கஷ்டமான நிலையில வந்து இவ்வளவு பொதியும் வழங்கினதுல பெரிய சந்தோஷம். எல்லாருக்குமே எங்களுடைய மக்கள் ராமநாதபுரம் அழகாபுரி மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். Thank you.
So இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நன்றியை தெரிவித்த தங்கச்சிக்கு வந்து நன்றியை தெரிவித்து கொண்டு அப்படியே லோகராசா அண்ணாக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே நிறைவாக வந்து வழங்கியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். பொதி 5000 ரூபா பெறுமதியான பொதி, அதே மாதிரி ஒரு ஐங்கர்பட்டி, அதே மாதிரி சுவிஸில் இருந்து கொண்டு வந்த சாரி. உண்மையாகவே எல்லா சாரியும் வந்து இங்கே இருக்கிற சாரிகளை விட பார்க்க ஒரு அழகான சாரி. இங்கே வந்து எடுத்த ஆக்கள் எல்லாருக்குமே பிரியோசனமானதாக இருக்கும். எனக்கு பெரும்பாலும் தெரிஞ்சு வெளிநாட்டில் இங்கே எடுக்கிறது வந்து ஒரு விலையில் எடுக்கலாம். அதுவே வெளிநாட்டில் எடுக்க ஒரு ரெட்டிப்பான அதோட பெறுமதியை வந்து பார்க்க இங்கத்தைய காசுக்கு ஒரு டபுள் டிபிளாக இருக்கும். இங்கே நாங்கள் ஒரு 3000 ரூபாய்க்கு எடுக்கிறோம்னு சொன்னால் அங்கே 6000 9000 ரூபாய்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த விலையில வந்து ஒப்பிட்டு பார்க்கையில. ஆனால் குவாலிட்டி இருக்கும், என்ன அந்த தரம் இருக்கும். இப்போ சாரியை வந்து பார்க்கயே தெரிஞ்சுது. அதே மாதிரி வந்த மக்களும் மன நிறைவோட போகிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவருடைய சொந்த இடம் இதுதான்.
எங்களோட ராமநாதபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலேயே பிறந்து வளர்ந்தவர். அப்போ அங்கே இருக்கைக்கே எனக்கு வந்து சொல்லிட்டார், இன்ன மாதிரி நான் இங்கே ஒரு பொதுவாக வயலூர் முருகனில் வந்து ஒரு அன்னதானம் செய்து அதே மாதிரி இங்கே உள்ள எங்களோட ராமநாதபுரத்துக்குள்ளே உள்ள மக்களை நீங்கள் தெரிவு செய்து 60 பேருக்கு பொதி கொடுக்கறதுக்கு ஒழுங்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து நான் செய்து வச்சிருந்தேன். அப்போ அவர் வந்திருக்கிறார் இன்றைய தினம் வந்து உண்மையிலேயே வந்த மக்கள் எல்லாமே நிறைவடைஞ்சு போயினோம். சந்தோஷம் பண்ணா உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன்.
உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஒவ்வொரு நாளும் வேலையால வந்தாலும் உங்களோட ப்ரோக்ராமோ இல்லை மற்ற உதவி செய்யற எல்லா இதுலையும் பார்ப்பேன். எவ்வளோ help இருந்தாலும் அதுல ஒரு அவருக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அப்படி எல்லாம் செய்யணும், மன திருப்தி.
மன திருப்தி ஒன்று கிடைக்கும். ஓ, உண்மையிலேயே நான் வந்து கிட்ட வந்து வரைக்குள்ள சந்தோஷமா இருந்தது.
அதான்
ரெண்டு பேர்ட்ட முகம் வந்து சந்தோஷமா பார்த்தீங்கன்னா நீண்ட காலமா வீடியோவில் பார்த்து கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
First time.
கண்டோன்னே பக்கத்துல உங்களை காண்றமாண்டேக்கு ஒரு நிரம்ப சந்தோஷம்.
ஓ
கொடுத்து வச்சுக்கோ.
மற்றது நிறைவா இருந்தது. ராசனையும் நாங்க கோயில நல்ல சிறப்பா செய்வோம், நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க, நாங்க நினைச்சபடி செய்யலுமா என்று பார்த்த அளவில எல்லாமே சிறப்பு.
ஓ நல்ல சனம் வந்து
கோயில்ல வடிவ அன்னதானமோ அல்லது ஐயாவை எல்லாம் நல்ல சிறப்பா செய்ய
நிறைவா இருந்தது இந்த நிகழ்வு. எனக்கு பார்த்த அளவுல எனக்கு
இவைகளும் நாங்க பொதி கொடுத்தா மட்டும்தான் அவை சந்தோஷமா போறதுதான் எங்களுக்கு முதல் இதா இருந்துச்சு.
ஓ எல்லாரும் மன திருப்தியோட போய்
அதுதான் எங்களுக்கு தேவை. என்ன
பூரண மன திருப்தியோட இப்போ 5000 ரூபா பெறுமதி, எனக்கு தெரிஞ்சு 10,000 ரூபா பெறுமதியான சாமான் 60 குடும்பங்களுக்கு வந்து வழங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை விட கூட
நன்றி உங்களுக்கு தான் மிக்க மிக்க நன்றி. உங்களுக்கும் உங்களோட வாய்ப்புக்கும் மிக்க நன்றி. நாங்க நிறைய டெலிஃபோன் அதுக்காட்டி எங்களுக்கு கொஞ்சம் என்ன செய்வினமா செய்ய மாட்டேன் ஒரு இது இருந்தது. ஆனா இப்ப வந்து எல்லாம் இது மிக்க மிக்க நன்றி.
அண்ணா பிஸி என்ன சரியான பிஸி அண்ணா.
தெரியும், எங்களுக்கு தெரியும்.
அதான் தெரியும். அதான் நான்
இருந்தாலும் நாங்க வரணும், அதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணி வைக்கக்கூடிய மாதிரி வைத்து எல்லாம் செய்து வரணும் தானே. அதனால
ஓ நல்ல ஒரு பெரிய மண்டபமும் அமைஞ்சது. உண்மையிலேயே நிறைவான ஒரு பூசை. அவ்வளவு பேரும் சமைச்ச அன்னதானமும் ஒரு சொட்டும் மிச்சம் இல்லை. அவ்வளோத்துக்கு நிறைய பெரிய அளவில் செய்து எல்லாரும் எடுத்து கட்டி கொண்டும் போயினோம். அந்த அப்படி மிஞ்சினா தான் கவலையா இருக்கும் என்ன, அதை ஒரு எல்லாம் கொண்டு போய்க்குள்ள ஒரு மன நிறைவா இருக்கும். சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வருஷம்.
ஓகே,
இன்னும் நீங்க இன்னும் இதை விட நிறைய செய்யணும் எங்களோட மக்களுக்கு கட்டாயம். இப்படி ஒவ்வொருத்தருமே நீங்க வரைக்குள்ள உங்களோட ஊர்ல இப்ப அண்ணா வந்து வந்தாரு, இந்த வெளி கிராமங்களுக்கு செய்யலாது, சரி எந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு நான் செய்துட்டு இப்படி எல்லாருமே ஒவ்வொருத்தருமே யோசிக்கல அப்படி அப்படியே ஒரு இடங்கள்ல நன்மை நடக்கும்.
செய்து கொண்டு இருக்கிறோம்.
நிறைய பேர் சில இடங்கள்ல அமைகிறது.
ஆனா அதுக்கான வசதிகள் சிலது கிடைக்கும்.
இப்போ இவையிலெல்லாம் திடீரென்று வர்றபடியா ஒழுங்குபடுத்த இயலாது. யாரோட கதைக்கிறது, யாரை எங்கே போய் கூப்பிடுறது, எப்படி மக்களை ஒருங்கிணைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நான்டா எனக்கு நான் இதுலேயே இந்த வேலையிலேயே இருக்கிறன்றபடியா என்ன தொடர்பு கொண்டுச்சுன்னா இதை நீங்கள் இப்படி ஏற்பாடு செய்யுங்க, இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொன்னால் அதுக்குரிய ஏற்பாடு செய்வேன்.
அதுதான் செய்யறபடினால உங்களை
நேராக வந்து அவையிலே வழங்கியிருக்கணும். உண்மையிலேயே திருப்தியாக சந்தோஷமா இருக்கு.
மிக்க நன்றி. இது எங்க வாழ்க்கை அளவுலவா இருக்கும் நீங்க செய்யறது.
கட்டாயம் கட்டாயம் அந்த பதிவு
எப்படி செய்தோம் அப்படி என்று சந்தோஷம்.
சரி, நன்றி. வாங்க மயிரி, ஒரு குடும்ப படம் ஒன்று எடுத்துருவோம் எல்லாம். சரி. எனக்கு ஆதரவளிச்சு கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DK Karthik. நன்றி.